வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை நகராட்சி பகுதியில் வசிக்கும் மக்கள் எளிதாக கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் வகையில் ஆயிரத்தி ஐநூறு சதுர அடிக்குள் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள அனுமதி பெற்றுத்தர நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் வலியுறுத்தல். உதகை நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தலைவர் வாணீஸ்வரி தலைமை வகித்தார். ஆணையாளர் கணேசன் மற்றும் துணைத் தலைவர் ரவிக்குமார் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து ரவிக்குமார் பேசுகையில், நீலகிரி மாவட்டத்தில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு மாஸ்டர் பிளான் சட்டம் கொண்டு வரப்பட்டது. பொதுவாக கட்டுமான பணிகளை மேற்கொள்ள மாஸ்டர் பிளான் சட்டம் இருக்கும். இல்லையென்றால் டிடிசிபி அனுமதி பெற வேண்டும் என்ற உத்தரவு இருக்கும். ஆனால் நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் இவ்விரு சட்டங்களையும் பின்பற்ற வேண்டியுள்ளது. இதனால் நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே உதகை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் மக்கள் எளிதாக கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் வகையில் ஆயிரத்தி ஐநூறு சதுர அடிக்குள் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள அனுமதி பெற்றுத்தர நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கான சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். நகராட்சியில் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் கேட்டு விண்ணப்பிப்பவர்களுக்கு உடனடியாக சான்றிதழ் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இதற்கான கால அவகாசத்தையும் அறிவிக்க வேண்டும். நகரில் பழுதடைந்த சாலைகள் அனைத்தையும் சீரமைக்க வேண்டும். உதகை நகரில் பல்வேறு சாலைகளில் பல மாதங்களாக நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களை அப்புறப்படுத்த வேண்டும். அந்த இடங்களில் பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். சாலையோரங்களில் உள்ள மண் குவியல்களை அகற்ற வேண்டும். அனைத்து பகுதிகளிலும் கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அவங்களும் மாஸ்டர் பிளானை தளர்த்தி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தளர்த்தும் பொழுது இந்த இந்த குறைபாடுகள் நீக்கப்படும்ன்றதை நம்புகிறோம். அது வரைக்கும் நம்முடைய ஆணையாளர் அவர்கள் இதை எப்படி கையாளுறதுன்றது நிதானமாக, என்ன காரணம்னா எல்லா வாக்காளர்கள், வாக்களித்த மக்கள் அவங்களும் பாதிச்சிடக்கூடாது, அதே நேரத்தில் சட்ட விதிகளையும் மீறிடக்கூடாதுங்கிறத நம்ம எண்ணத்தில் வச்சு செயல்படணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி நம்ம நகராட்சியை பொறுத்தளவில் இந்த birth certificate, death certificate, assessment, drainage connection, water connection, இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு விதிமுறை இருந்துச்சு. மூன்று நாட்கள், ஏழு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள் பெயர் மாற்றம் பண்ண இப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. அந்த விதிமுறைகளை மீண்டும் நீங்கள் கொண்டு வரணும். அது வந்துட்டு நோட்டீஸ் போர்டில் போடணும். பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட்டு பெறுவதற்கு இத்தனை காலகட்டம், அசஸ்மெண்ட் பெறுவதற்கு இத்தனை காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் கொண்டு பெயர் மாற்றம் பெறுவதற்கு இவ்வளோ காலகட்டம் இப்படிங்கிறத கொண்டு வந்தீங்கன்னா தான் மக்கள் எளிதாக அணுக முடியும். என்ன காரணம்னு சொன்னால், சுற்று வட்டாரத்தில் கிராம பகுதியில் இருக்கவங்கெல்லாம் குழந்தைகள் பெறுவதற்கு உதகை நகரத்துக்கு தான் வரணும். இங்கே தான் வந்துட்டு சேட் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை பெரிய அளவில் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து குழந்தை பிறக்குது, பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்து வராங்க, அப்ளை பண்ணுறாங்க. டெய்லி பார்த்தா இங்கே பத்து பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப பரிதாபமாக இருக்குது. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துட்டு, ஓ இன்னைக்கு ஆகாதாம்மா, நாளா நாளைக்கு வரணுமாமா அப்படின்னு அவங்க பேசிட்டு போகிறாங்க. அந்த நிலையை வந்துட்டு மாற்றணும்.
இவ்வளோ காலம் வந்து நமக்கு வந்து பணி சுமை அதிகமாக இருந்துச்சு. சரியான ஆட்கள் நம்மகிட்ட வேலைக்கு இல்லாமல் இருந்துச்சு, ஆட்கள் பற்றாக்குறையாக இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம பத்து பேர் பன்னெண்டு பேர் இப்போ புதிதாக இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம முறையாக வரக்கூடிய மக்கள் எளிதாக இதெல்லாம் பெற்று செல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஆணையாளர் அவர்கள் பண்ணித்தரணும். ஆணையாளரை பொறுத்தளவில் அற்புதமாக வேலை வாங்கக்கூடிய திறன் படைத்தவர். ஏற்கனவே வேலை செஞ்ச இடங்கள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தான் சரியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்கீமில் வந்துட்டு ரோடு போடுறோம். நம்ம ஊரை பொறுத்தளவில் மேட்டுப்பாங்கான இடங்கள், சமவெளி பகுதியில் வெறும் ரோடு மட்டும் போட்டு போயிட்டா ஒன்றும் தெரிஞ்சுக்காது. ரெண்டு சைடு மண் இருக்கும், மழை பெஞ்சுன்னா மண்ணில் வந்துட்டு தண்ணி உள்ளே போயிடும். இங்கே அப்படி அல்ல, தட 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 தடன்னு ஓடும் தண்ணி. அப்போ ரெண்டு சைடும் நமக்கு காங்கிரீட் சைட் ட்ரைன் இருந்தால் தான் அந்த ரோடு பாதுகாக்கப்பட்ட ரோடாக இருக்கும். ஆனால் அந்த சைட் ட்ரைனுக்கான ப்ரொவிஷனே நம்ம தரதில்லை. நம்ம என்ன எஸ்டிமேட் எடுத்து அனுப்புகிறோங்கிறதும் புரியறதில்லை. வெறும் நாலடி ரோடா, அந்த நாலடி ரோடு மட்டும்தான் கடிவாளம் கட்டிய குதிரைக்கு வெறும் அது மட்டும்.